ஓய், யார் பா நீ கடைக்குள்ள சைக்கிள் எடுத்துட்டு வர?
சார், இது பிஆர் மணி தானே?
பின்ன என்ன பிரியாமணியா? பிஆர் மணி தான். என்ன வேணும் உனக்கு?
சார், தீபாவளி நிறைய ஆஃபர் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அவசர அவசரமாக வந்துட்டேன்.
அதுக்கு நீ இவ்வளோ அவசரமா வருவ?
அதை விடுங்க சார், தீபாவளி என்னென்ன ஆஃபர் சார் இருக்கு?
அதுவா, வண்டி ஓரமாக விட்டா சொல்றேன்.
நாற்பது வருட பாரம்பரியம் கொண்ட திருவண்ணாமலை பிஆர் மணி எலக்ட்ரானிக்ஸ்ல தீபாவளி டபுள் டமாக் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஏழாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் மொபைல் வாங்குறவங்களுக்கு
Temper glass pouch, headset, selfie stick, mobile stand மற்றும் வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா தராங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மொபைல் வாங்குறவங்களுக்கு
Temper glass pouch, headset, selfie stick, mobile stand இதோட சேர்த்து ஜேபிஎல் மினி ஸ்பீக்கர் ஃப்ரீயா தராங்க. இருபத்தஞ்சாயிரத்துக்கு மொபைல் வாங்குனீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும் கொடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல மொபைல் வாங்குனீங்கன்னா Bluetooth headset, power bank, cooker, buds, smart watch இதுல உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட செலக்ட் பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல மொபைல் வாங்குனீங்கன்னா மைக்ரோ ஓவன் அல்லது புல்லட் மிக்சி முற்றிலும் ஃப்ரீ. நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல மொபைல் வாங்குனீங்கன்னா ஏர் ஃப்ரையர் ஃப்ரீ. இதோட பிஆர் மணி எலக்ட்ரானிக்ஸ்ல மொபைல் பர்ச்சேஸ் பண்ற எல்லோருக்குமே ஸ்வீட் பாக்ஸ் அண்ட் ஃபயர் பாக்ஸும் ஃப்ரீயா தராங்க. இங்க எல்லா பிராண்ட் மொபைல்ஸுமே இருக்கு, அதுவும் ஆன்லைன் விலைக்கே கிடைக்குது.
இந்த தீபாவளிக்கு பிஆர் மணியில பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஃப்ரீ கிஃப்டை என்ஜாய் பண்ணுங்க.
பிஆர் Mani electronics, தேரடி தெரு, திருவண்ணாமலை.